மனம் வேண்டி விட்டு அப்ப மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்கள் அங்கிருந்த புறப்பட்டத்தானே.
ஆமா. அரே.
பொன்னி வளநாடோரி கண்ணே
ஆமா.
புறப்பாட்டு வாரானே கண்ணே
பொன்னி வளநாடு தேடி கண்ணே.
அவள ஆமா
எங்க புறப்பாடு வராரே கண்ணே.
வளநாடு வேறியல்லோ அம்மா
ஆமா.
இருவருமே கண்ணே
வளநாடு தேடியல்லோ கண்ணே.
அவள ஆமா
எங்க வராரே இருவருமே கண்ணே.
காடுமாலை காலமே அம்மா
ஆமா.
கட்டராயர் வாராங்கோ கண்ணே
எங்க காடு மலை கடந்து சுவாமியே.
அமரசுவாமி ஆமா.
எங்க கட்டழகே வாராரே கண்ணே.
மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் காடும் மலை வனம் வனாந்தரங்களை எல்லாம் கடந்து வளநாடு வந்த வண்ணமாக இருக்கிறாங்க.
ஆம். சரி. ஆ. இருக்கிறாங்க.
இப்படி வருகின்ற பொழுது
ஆ.
உன்னுடைய தருமணம் தாமரக்கவன இருவர் ரெண்டு பேர்களும் மக்கள் வரமானது வாங்கிட்டு வரக்கூடிய தகவலானது காட்டு தீவோட நாடே பரவியது.
சரி. ஆமாம். பரவியது.
அப்போ வடநாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தாங்க.
ஆ. அடடா.
அடி வள்ளியாத்தா,
ஏக்கா தெய்வாக்கா?
அடி தேவாத்தா,
ஏக்கா
குழப்பாகதைய கேட்டையா புள்ளைய துப்புன போட்டையா?
ஏன் அப்படி சொல்ற?
அடியே இங்கம்மா, உனக்கு மட்டும் காதே கேட்காது பாத்துக்கோ.
ஏண்டி?
அடியே நம்ம வெறி விட்டுல உன்னுடைய தருமணம் தாமரக்கமனச்சு இருவர் ரெண்டு பேர்களும் காசி பொன்னாம்பலம் தேவர் வாழும் தேவலோகத்துக்கு வரத்துக்கு போனாங்கல்ல.
சரி. ஓஹோ. ஆமா.
21 வருட காலம் பாராமல் தவம் இருந்து மண்ணுக்கு ரெண்டான மனையால பெண்ணருவியாக சொல்லக்கு ரெண்டான சோதனைக்கு பிறவியா 3 மக்களுக்கு வரவாங்கிட்டு ஏய் நம்ம ஊருக்கு வாராங்களா வாடி?
ஆஹா. சரி. ஓஹோ. ஓ. ஏக்கா வர வாங்கிட்டு வராங்களா?
ஆமா
சரி சரி சரி, என்ன சொல்றாங்களா அப்படின்னு?
ஆமாண்டி, அரிய விநாயகர் கோவிலுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்களாமா.
அக்கா, நம்ம போய் உடனே பார்க்கலாம் வாக்கா.
ஓஹோ.
அரிய என்னன்னு கேளு.
சரி சரி சரி.
ஏக்கா?
அதே எல்லாரும் எல்லா காரியம் செய்ய முடியாது.
ஆ
ஆமாக்கா.
ஆமா ஆமா.
ஆனா நம்ம தாமரை வத்திரதம் பெற்ற மாதாவர் சொன்னா
ஆ
பொண்ணா.
சொன்னா
அன்னக்கொடை தாமரை அரணகிரி விரமாத ஆனவர்கள்
ஆமா.
ஆமா.
விடா முயற்சியிலே
ஆஹா
சரி.
முன்வச்ச கால பின் வைக்காம
ஆமா.
வைக்காம
காசி பொன்னாம்பலம் தேவர்மாலம் தேவலோகத்துல போய்
அடடா.
போய்.
மக்கள் வரமானது வாங்கி வந்துட்டாங்க வார்த்தையா.
அக்கா.
ஆமா ஆமா.
ஏ
ஆ
நாம இந்த உள்ளூருக்குள்ள விநாயகர் கோவிலுக்கே போக முடிய
ஆமா.
போக முடிய
மாட்டேங்குது.
அட எங்கேயும் போட முடிய மாட்டேங்குது.
மாட்டேங்குது.
மாரியாத்தா கோயிலுக்கு போலாம்னா மாரியாத்தா கோயிலுக்கு போலாம்னா
ஆமா.
நாம கோயிலுக்கு போக முடிய மாட்டேங்குது.
அங்க கூட போக முடிய மாட்டேங்குது.
ஆமா.
அப்படி நாம கோயில் குளத்துக்கு போலாம்னா கூட நம்ம வீட்டுக்காரர் ஏதோ வீட்டுக்காரர்
போனாம்னா
வீட்டுக்கார்.
கவனம் இருக்கிறாங்க.
ஆஹா ஆமா.
ஏதோ கொண்டு வந்து கொடுத்து ஆட்ட போடு குட்டி போடுன்னு சூறை பண்ணி போடுறாங்க.
ஆமா.
நம்ம கோயில் குளத்துக்கே போக முடியறது இல்லை.
ஏண்டி எனக்கும் அப்படித்தான் பாத்துக்கோ.
ஓ எப்படி
நான் இந்த கோயிலுக்கு போற அன்னைக்கு தான். ஆமா.
கூலி வந்தவன் உனக்கு இதே வளர்த்து எங்க போறாலுமோ ஆனா அது நடக்குது போ.
அடே சொன்ன.
அதனால நாமக்கு எங்கேயும் போறக்கு வழி இல்லை.
சரி, வழி இல்லை.
ஏண்டே நம்மளுக்கு அடுப்பே அருணாச்சலம்,
ஓ ஆமா.
ஆமா.
பின்னையே திருப்பதி,
திருப்பதி.
திருப்பதி.
வாசலே வைகுந்தம்,
ஆமா.
ஆமாக்கா.
இப்படியே நம்ம காலம் போயிடுச்சு.
ஆமா.
ஆனா தாமரையும் கூட பாரு, இப்படி போய் வரவாங்கிட்டு வந்திருக்கிறதுனால அடியே
அடடா. ஆமா.
ஓ
அக்கா.
கொடுப்பட வேணும்.
ஆமா ஆமா.
அக்கா, ஏய் எனக்கு ஒண்ணு பிறக்குதுல.
ஏண்டி என்னம்மா பிறக்குது உனக்கு?
அடியே என்ன சொன்ன?
என்னம்மா பிறக்குது உனக்கு?
என்ன
ஏண்டி என்னடி நீ அன்னைக்கே இல்ல?
அடி துப்பு கட்டவனே புள்ள வகை பிறக்கல, யோசனை யோசனை இருக்கு தெரியும்.
என்னன்னா ஏண்டி எதா இருந்தாலும் எங்கிட்ட தெளிவா சொல்லு. எனக்கு ஒரு யோசனை பிறக்குதுன்னு சொல்லு.
அப்படித்தானே சொன்னேன்.
எனக்கு பிறக்குதுன்னு சொன்னேன்னா ஏண்டி நமக்கு திடீர் திடீர்னு மாதிரி சந்தேகம் வந்துட்டு பாத்துக்கோ.
கேட்டேன் உனக்கு வராம இருக்குமாடி?
ஆமா.
அது அதல்லடி.
ஏ.
ஆ சரி.
இது மாங்கனிய கொண்டு வந்து
ஆமா.
ஆமா.
கொடுத்தார்
சரி.
ஆ ஆமா.
ஈஸ்வரன் ஈஸ்வரி இருவர் ரெண்டு பேரும்.
ஆமா.
ம்.
ஆனா இந்த முருகப்பெருமான் பாரு
ஆ
சரி.
ஆஹா
புள்ளி மயிலேறி புறப்பட்டு உலகம் போல சுத்தி வாரன்னு போயிட்டார்.
ஆமா.
போயிட்டாங்க.
ஆனா விநாயகர் பெருமான் எப்படி வியாக்கியானமா
ம். ஆஹா
ஆமா.
தந்தையும் தாயை சுத்தி வந்து இந்த மாங்கனி வாங்கினாரு.
சரி.
வாங்கினாரு.
வாங்கிட்டாரு.
அது போல நீ
அக்கா
ஆஹா
தாமரை கவனிச்சு காசி ஒன்னாம்பலம் தேவரவாரம் தேவலோகத்துல போய் வரமை நின்று போறாங்கடி.
போயிட்டு
ஆஹா
நாம மடமடன்னு போய்
போறாங்க. ஆமா.
போய்.
அவைய கால கழிவிட்டு கும்பிட்டோம்னா
ஆ ஆமா.
ஆமா.
அந்த வரம் நம்மளுக்கும் கிடைக்கும்.
ஏக்கா அப்படியா?
ஆமாக்கா.
ஆமாண்டே வாங்கடி போலாம் என்று சொல்லி
அப்படின்னா நாம போலாவா? போகலாம்.
சரி.
கிராமத்து மக்கள் ஒன்று கூடி
ஆமா.
1.5 கோடி
ஆராத்தியானதை கருத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
விநாயகர் கோவில்ல
சரி.
கோவிலிலே.
கூட்டம் கன கூட்டமாக
ஆமா
இருக்குது.
சங்கவடத்துக்கு முன்னால விநாயகர் கோவில கூட்டமானது கூடி இருக்குது.
ஆமா.
ஆமா.
அப்போ குடியாத்தரமன் தாமரக்க விழிச்சு வருவதை கண்ணிலே கண்டு
சரி.
சரி.
இந்த விநாயகருடைய ஆலயத்துல பத்தானே.
அடடே. ஆமா.
ஆமா.
ஆனா மக்கமாரெல்லாம் ஓடி ஓடியாந்த
ஆ
சரி.
முடியாது.
ஐயா குடியா தர்மா
ஆமா.
ஆ
தாயே தாமரையாத்தா காசி பொன்னாம்பலம் தேவரவாளம் தேவலோகத்துக்கு போய் வரமாங்கிட்டு வந்திருக்கிறீங்களே
ஆத்தா. ஆமா.
ஆமா.
என்று சொல்லியம் வருத வச்சு ஐயா தானாரத்தே.
என்று சொல்லி வருஷ கொண்டு தான் அழைத்து.
இருவாங்க என்று சொல்லியாம் இன்பமுடன் தான் அழைத்தார்.
இருவாங்கோ என்று சொல்லி இந்த மௌனம் தான் அழைத்து.
சுவாமியா உட்காருங்க என்று சொல்லியாம் உபசரணமையா செய்தாங்கோ.
நீங்கள் உட்காருங்கோ என்று சொல்லி உபசரணை என்ன செய்தார்கள்?
இப்படி இருவர் ரெண்டு பேரையும் அழைத்து வணக்க முகமா நிறுத்தி வச்சு அப்ப அவனுடைய அத்தனை வணக்கம் தான் வணக்கம் வணத்திக்கு மக்கமார்கள் தான் விநாயகருடைய ஆலயத்திலே.
ஆமா. அடடே. ஆமா.
ஆனா தெய்வலோகத்துக்கு போகிட்டு வந்தவர்களுக்கு நாங்கள் பாதம் செய்யாத சாமி
அடடே.
சுவாமி
என்று மாலானது கொண்டு வந்து எங்க தான் வணக்கம் தருமணக்கம் தானே நாட்டு மக்கள் எல்லாம் ஓடி ஓடியாந்தே சாமி அந்த பாதங்காலுவி விட்டு
ஆமா. அடடே. ஆமா. கழுவி விட்டு சாமியார் அழுவி விட்டியா.
கழுவி விட்டு பட்டாரில் வட்டிய அடியில் வட்டிய
அம்மா பாலவாங்க அழுவி விட்டியா. சாமியார் அழுவி விட்டியா.
சிவனாரோடே
இந்த வட்டார அடியோ வட்டியே அடிதோ வட்டியா.
கொண்டு வந்த பூமலரே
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 அடடடடா.
பூமினைய தூவி விட்டு தூவி விட்டு
இந்த கொண்டே வந்த பூமலரையா சாமியா பூமலரே.
சிவனாரோடே
இந்த குபகுபனே ஓவி விட்டு ஓவி விட்டு.
சாமி பாலங்காலூவி விட்டு தன்னுடைய பட்டாடியோ வட்டி கொண்டு வந்த பூவாளர குபுகுமனே.
ஆமாம். சரி.
அப்பனுடைய அத்தரமுனையுடைய கால்கள் வந்துதானே தாமரையுடைய கால்கள் வந்து சரணம் சரணம்
ஆமா. அடடே. சரணமென்னே சாமியா சரணமென்னே.
சரணம் திருமுடியே திருமுடியே
சரண சரணமல்ல
சரணமே
சரணமல்ல
சிவனாருடைய
சாச்சாங்க திருமோகத்தை திருமோகத்தை
காலிய வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
வளங்கள் வந்து
குடிவழங்கிய தென்றாரிட்டார் தென்றாரிட்டார்
கால வளங்கள் வந்து வளங்கள் வந்து
சிவனாருடைய
முடிவாரங்கே
அந்த பாதம் சரணம் என்ன
சரணமல்ல
சரணம் என்ன
சரணமல்ல
மக்கள் எல்லாம்
பாதம் சரணமல்ல
சரணம் என்ன.
சரணமல்ல
மக்கள்
மக்கள் பணிவாரஞ்சோரண்டெடுத்து ஆனந்த வாழத்து.
குன்னுடையார் தருமனுக்கும் தாவர கவனச்சிக்கும் அந்த பாலங்காலூதி விட்டு தன்னுடைய பட்டாளாடி ஓட்டி கொண்டு வந்த பூமலர குபுகுபுனே
ஆமாம். சரி. ஆமாம். நான்
சாமி அட்டம் மாணிந்தாங்கோ நாட்டு மக்களால் அடிமை செய்தாங்கோ பாலந்தாராம் என்ன பணிந்தேட்டார்.
ஆம். சரி. பொற்பாதம்.
அப்படி.